வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பின் அருளாசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் யோகம்தான். இந்த வருடத்திலே இந்த மாதத்தில் இருப்பது போல் கிரகநிலைகள் மற்ற மாதத்தில் இல்லை என்றே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் இடம் வந்து கன்னிங்கிற இடம் வந்து ஆகாத இடமாக இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பாதகமில்லாத பதினொன்று, ரொம்ப சிறப்பான ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. எதை செய்தோம்னாலும் லாபத்தை எதிர்பார்த்து லாபத்தை கணக்கு போட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில். பிள்ளைகள் வகையில் அற்புதமான முன்னேற்றம். கணவன் கணவன் மனைவியாகப்பட்டது உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். உடல்நிலைகளில் கவலை இல்லை. அதே போல் மனைவி அனுகூலங்கள், மனைவியால் அனுகூலம், மனைவியால் தனவரவு, பணவரவு, உதவிகள், நல்ல ஒரு ஆலோசனைகள், இவைகள்லாம் கிடைப்பதற்கு இந்த மாதம் மிகவும் ஏதுவாக இருக்குது. ஏழாம் இடத்திபதி எங்கே வரார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல வரார். இந்த மாதத்தின் கடைசியில் பதினொன்றாம் இடத்துக்கும் வருகிறார், பத்தாம் இடத்துக்கும் வருகிறார், பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். அப்போ விரயங்கள், சுப விரயங்கள் செய்வதற்குண்டான வழிகளும் குடும்பத்தில் வந்து நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இந்த மாதத்தில் கிரகங்கள் இருக்குது. சோர்வு இல்லாமல் வேலை செய்தீங்கன்னா போதும், சிறப்பான பலன்கள் வந்து சேரும். சோர்வுங்கிறது நீங்கள் செய்கிற காரியம்தான். உங்களை நீங்களே அப்பப்போ வந்து கடிவாளத்தை போட்டு சரி பண்ணிக்கங்க. இல்லைன்னா உங்களுடைய புத்தி, மனம், சிந்தனை இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடுமாறும்.
நல்லா இருக்கும்போது என்ன பண்ணணும்னா வாய் வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. அடுத்தவர்கள் மனது புண்படாத அளவு பேசிக்கணும், யோசிச்சு பேசணும். என்னதான் தன்னுடைய நலன்களை பார்த்தாலும் பிறர்களுடைய நலன்களையும் பார்க்கணும். அவர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதை கொஞ்சம் யோசித்து பேசணும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் செலவு இருக்குது, அப்பப்போ அந்த செலவுகளை வைக்கும். பிரயாணம் உண்டு, கோயில் மற்றபடி வெளியூர் பிரயாணங்கள், ஆலய தரிசனம் செய்வதற்காக. உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு செய்வீங்க. அதே போல் உயர்ந்த மனிதர்கள் அனுகூலங்களை உங்களுக்கு அள்ளி வழங்குவாங்க. அதே போல் மகான்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சித்தர்கள் கோயிலுக்கு சென்று வருவது, இதெல்லாம் வந்து சிறப்பை தரும். பௌர்ணமி காலத்தில், இந்த மாதத்தில் பௌர்ணமி காலத்தில் மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து குறையாத செல்வம், வற்றாத செல்வம், வற்றாத வேலை, உத்தியோகம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் சிறப்பாக வந்து சேரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.